வேண்டிய அவசியத்தில் நான் நின்று கொண்டிருக்கிறேன். அந்த அளவுக்கு நம்முடைய ஆசிரியர்கள் இன்றைக்கு இந்த பள்ளியின் விழாவை மிக சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறார்கள். பொதுவாகவே நானும் சைதாப்பேட்டையில் ஒரு சட்டமன்ற உறுப்பினராக இருக்கும் சூழலில் இதுபோன்ற மிதிவண்டிகள் வழங்கும் நிகழ்ச்சிகளில் ஏராளமான நிகழ்ச்சிகளில் தொடர்ச்சியாக பங்கேற்று வருகிறேன். ஆனால் ஒரு ஒன்பது பள்ளிகளின் ஒட்டுமொத்த மாணவர்களுக்கு ஆயிரத்தி நானூற்றி எண்பது பள்ளிகளைச் சேர்ந்த பள்ளி மாணவர்களுக்கு ஏறத்தாழ எழுபத்தி ஒரு லட்சத்தி முப்பத்தி எட்டாயிரத்தி நாற்பது ரூபாய் மதிப்பிலான மிதிவண்டிகளை வழங்குகிற ஒரு நிகழ்ச்சியை ஒரே இடத்தில் நடத்தியது அநேகமாக தமிழக அரசியல் வரலாற்றில் மதுரவாயல் தொகுதியில் மட்டுமாகத்தான் இருக்கும் என்பது என்னுடைய கருத்து. இங்கே ஒன்பது பள்ளிகளைச் சேர்ந்தவர்கள் வந்திருக்கிறீர்கள். போரூரில் இருக்கிற ஆண்கள் மேல்நிலைப் பள்ளி, போரூரில் இருக்கிற பெண்கள் மேல்நிலைப் பள்ளி, ஆலப்பாக்கத்தில் இருக்கிற அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளி, மதுரவாயலில் இருக்கிற ஆண்கள் மேல்நிலைப் பள்ளி, முகப்பேர் மேற்கிலே இருக்கிற ஆண்கள் மேல்நிலைப் பள்ளி, மாதிரி மேல்நிலைப் பள்ளி, ராமாபுரத்தில் இருக்கிற அரசு மேல்நிலைப்பள்ளி, அதே போல் அயப்பாக்கத்தில் இருக்கிற government higher secondary school boys, அயப்பாக்கத்தில் இருக்கிற government higher secondary school girls, Lamesh higher secondary school Kakkanankuppam போன்ற ஒன்பது பள்ளிகளிலிருந்து ஆயிரத்தி நானூற்றி எண்பது மாணவர்கள் இங்கே ஒரு சேர அமர்ந்திருக்கிறீர்கள். உண்மையில் மிகப்பெரிய அளவிலான மகிழ்ச்சியை தரக்கூடிய ஒரு நிகழ்ச்சி இது. மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் இந்த மிதிவண்டி வழங்கும் திட்டத்திற்கு இன்றைக்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் தந்து கொண்டிருக்கிறார் என்பதற்கு ஒரு உதாரணத்தை சொல்லலாம். கடந்த ஆண்டு ஒரு முறை எல்லா சட்டமன்ற உறுப்பினர்களுக்கும் அவரே தொலைபேசியில் தொடர்பு கொண்டு, உங்கள் தொகுதியில் எத்தனை பள்ளிகள் இருக்கிறது, எவ்வளவு மிதிவண்டிகள் வந்திருக்கிறது, எவ்வளவு விநியோகிக்கப்பட்டிருக்கிறது, விநியோகிக்காமல் இருப்பில் இருக்கிற மிதிவண்டிகள் எத்தனை எத்தனை, அவை நிறுத்தி வைப்பதற்கு ஷெல்டர் இருக்கிறதா, மழையில் நனைகிற அளவுக்கும் வெயிலில் காய்கிற அளவுக்கும் அந்த மிதிவண்டிகளை நிறுத்தி வைத்திருப்பதாக நான் காவல்துறையின் உளவுத்துறையின் மூலம் அறிந்து கொண்டேன். அப்படி உங்கள் தொகுதியில் இருக்கிற மிதிவண்டிகளை உடனடியாக நாளை மாலைக்குள் தந்துவிட்டு எனக்கு ரிப்போர்ட் செய்ய வேண்டும் என்று மாண்புமிகு முதல்வர் அவர்கள் சென்னையில் இருக்கிற இருபத்தி ரெண்டு சட்டமன்ற உறுப்பினர்களுக்கும் தொலைபேசியில் தனித்தனியே அழைத்து பேசினார். அப்படியானால் இதுவரை தமிழக அரசியல் வரலாற்றில் வேறு எந்த முதலமைச்சரும் இது மாதிரியான ஒரு அக்கறை காட்டாத நிலையில் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் இந்த மிதிவண்டிகள் உரியவர்களுக்கு உரிய நேரத்தில் சென்றடைய வேண்டும் என்பதில் மிகப்பெரிய அளவிலான அக்கறை கொண்டிருந்தவராக இருக்கிறார். அதனால்தான் நம்முடைய காரம்பாக்கம் கணபதி அவர்கள் இந்த தொகுதியில் இருக்கிற ஒன்பது பள்ளிகளைச் சேர்ந்த மாணவர்களுக்கும் ஒரே நாளில் ஒரு மிக சிறந்த நிகழ்ச்சியின் மூலம் இந்த மிதிவண்டிகளை தருகிற ஏற்பாடு செய்திருக்கிறார். அநேகமாக தமிழ்நாட்டில் இருநூத்தி முப்பத்தி நாலு சட்டமன்ற தொகுதிகளில் ஒரு தொகுதியில் எட்டு மேல்நிலை பள்ளிகளும் ஒரு அரசு உதவி பெறுகிற மேல்நிலை பள்ளியும் இருக்கிறது என்றால் அது அநேகமாக மதுரவாயலிலாகத்தான் இருக்க முடியும் என்பது என்னுடைய கருத்து. நான் சார்ந்திருக்கிற சைதாப்பேட்டையில் கூட நான்கு பள்ளிகள் தான் இருக்கிறது. ஆனால் இங்கே ஒன்பது பள்ளிகள் அரசு மேல்நிலை பள்ளிகள் இந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய கட்டமைப்பை கொண்டிருக்கிறது, பசுமை பரப்பை கொண்டிருக்கிறது, பசுமை வளாகத்தை கொண்டிருக்கிறது. ஏற்கனவே நான் சிஎஸ்ஆர் பண்டில் கட்டப்பட்ட ஒரு கட்டிடத்தை திறந்து வைப்பதற்கு கடந்த ஆறு ஏழு மாதங்களுக்கு முன்னால் வந்தேன் என்று நினைக்கிறேன். அப்போது மதுரை நம்முடைய காரம்பாக்கம் கணபதி அவர்கள் அந்த நிகழ்ச்சிக்கு அழைத்து வந்தார்கள். அப்பொழுது அது திறந்து வைத்து பார்த்தபோது உண்மையிலே இந்த கேம்பஸ் ஒரு கல்லூரி வளாகத்தை போல ஒரு உயர்நிலைப் பள்ளி மேல்நிலைப் பள்ளி இருக்கிறது என்றால் அது இந்த பள்ளியின் வளாகம் என்பதில் யாருக்கும் மாறுபட்ட கருத்து இருக்க முடியாது. நம்முடைய தலைமை ஆசிரியர் இங்கே சொன்னார், கடந்த ஆண்டு இந்த பள்ளியின் மாணவர்கள் நானூற்றி நாற்பத்தி ரெண்டு பேர் பிளஸ் டூ எழுதினார்கள், அதில் தொண்ணூற்றி மூன்று சதவிகிதம் பேர் தேர்ச்சி பெற்றார்கள் என்கின்ற மகிழ்ச்சியான செய்தியினை சொன்னார். அதேபோல் பத்தாம் வகுப்பை பொறுத்தவரை முன்னூற்றி பத்தொன்பது பேர் எழுதி அதுவும் தொண்ணூற்றி மூன்று சதவிகிதம் பேர் இன்றைக்கு தேர்ச்சி பெற்றிருக்கிறார்கள் என்கின்ற செய்தியை சொன்னார். நாம் இந்த பத்தாம் வகுப்பு பன்னிரெண்டாம் வகுப்பு தேர்ச்சி விகிதங்கள் வருகிற போது அன்றைய மாலை செய்தித்தாள்களை பார்த்தோமேயானால் வேடிக்கையாக இருக்கும், விசித்திரமாகவும் இருக்கும். எல்லா பத்திரிகைகளிலும் பெரிய அளவில் தனியார் பள்ளிகள் செய்திகளை விளம்பரப்படுத்தி இருப்பார்கள். எப்படி என்றால், எங்கள் பள்ளி நூறுக்கு நூறு சதவிகிதம் வெற்றி பெற்றிருக்கிறது என்கின்ற செய்திகளை விளம்பரமாக போட்டிருப்பார்கள். அந்த பள்ளியின் நிர்வாகிகளை நீங்கள் அழைத்து பேசினால்தான் தெரியும் எவ்வளவு பேர் பத்தாம் வகுப்பில் தேர்வு எழுதினார்கள், எவ்வளவு பேர் நூற்றுக்கு நூறு பாஸ் ஆனார்கள் என்று கேட்டால் சொல்வார்கள், எட்டு பேர் எழுதினார்கள், எட்டு பேருமே பாஸ் செய்து விட்டார்கள் என்று சொல்வார்கள். அதே மாதிரி ப்ளஸ் டூவில் கேட்டிங்கன்னா பதினோரு பேர் எழுதினாங்க, பதினோரு பேரும் பாஸ் பண்ணிட்டாங்கன்னு. எட்டு பேரும் பதினோரு பேரும் படித்து ஒரு வகுப்பில் அவங்க நூறுக்கு நூறு சதவிகிதம் பாஸ் பண்ணுறதுங்கிறது ஒரு குடும்பத்தில் இருக்கிற குடும்ப தலைவியாலேயே பண்ணிட முடியும். ஆனால் நானூற்றி நாற்பத்தி ரெண்டு பேர் எழுதி தொண்ணூற்றி மூன்று சதவிகிதம் தேர்ச்சி பெற வைப்பது தான் நம்முடைய தலைமை ஆசிரியர் உள்ளிட்ட ஆசிரியர்களின் ஒரு பெருமை மிகுந்த உழைப்பு. அதே மாதிரி முன்னூற்றி பத்தொன்பது மாணவ மாணவி மாணவிகள் எழு தேர்வு எழுதி தொண்ணூற்றி மூன்று சதவிகிதம் தேர்ச்சி பெறுவது என்பது சாதாரணமான விஷயமில்லை. எனவே அந்த வகையில் இந்த பள்ளியின் கல்வித்தரம் என்பது உண்மையில் நம்முடைய நொளம்பூர் ராஜன் அவர்கள் இங்கே பேசும்போது எடுத்து சொன்னதைப் போல ஒரு சாதனை மிக்க மாணவிகள் இங்கே அமர்ந்திருக்கிறீர்கள் என்பதற்கு இந்த தேர்ச்சி விகிதம் பெரிய அளவில் காரணமாக இருந்து கொண்டிருக்கிறது. இந்த மிதிவண்டிகள் தருவதற்கு ஏன் இவ்வளவு பெரிய முக்கியத்துவம்? இங்கே பேசிய அனைவருமே சொன்னார்கள், நீண்ட தூரம் பயணிக்கிறவர்கள் வீட்டிலிருந்து வருவதற்கு ரெண்டு கிலோமீட்டர் ஒரு கிலோமீட்டர் என்று வருகிற நிலையில் இந்த சைக்கிளில் வந்தால் வேகமாக வர முடியும், இந்த கால விரயத்தை தடுக்க முடியும் என்பதற்காக இந்த மிதிவண்டிகள் என்று சொல்லப்பட்டது. அது ஒரு காரணம், அவ்வளவுதான். இப்போ நண்பர் சங் சங்கர் கணேஷ் பேசும்போது சொன்னதைப் போல அவர் படிக்கிற போது பத்து கிலோமீட்டர் தொலைவில் பள்ளிக்கு செல்ல வேண்டிய ஒரு சூழல் இருந்தது. இப்பொழுது அப்படியெல்லாம் இல்லை. ஒரு கிலோமீட்டர் ரெண்டு கிலோமீட்டருக்குள்ளேயே ஏராளமான பள்ளிகள் இருக்கிறது. குறிப்பாக இதே தொகுதியில் ஒன்பது பள்ளிகள் இன்றைக்கு இருக்கிற ஒரு சூழலை நாம் பார்க்கிறோம். எனவே அந்த மாதிரியான நிலை இல்லை. பத்து கிலோமீட்டர் பதினைந்து கிலோமீட்டர் ஒரு அரசு பள்ளிக்கு செல்ல வேண்டிய அந்த அவசியம் என்பது தற்போது இல்லை. ஆனாலும் ரெண்டு கிலோமீட்டர் மூணு கிலோமீட்டர் இடைவெளியில் இருக்கிற வீட்டுக்கும் பள்ளிக்குமான இந்த இடைவெளி தூரத்தில் கூட கடப்பதற்கு மிதிவண்டி வேண்டும் என்கின்ற நிலையில் இன்றைக்கு இந்த மிதிவண்டிகள் தரப்படுகிறது. ஒன்று, இங்கே மேடையில் பேசிய நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் இனிய சகோதரர் காரம்பாக்கம் கணபதி போன்றவர்களும் பேசி அனைவருமே எடுத்து சொன்னதைப் போல இந்த கால விரயத்தை தடுப்பதற்கு இந்த மிதிவண்டிகள் பயன்படும் என்பது ஒன்று. அதை கடந்து இன்னும் ரெண்டு விஷயங்கள் இருக்கிறது. இந்த மிதிவண்டிகள் பயன்படுத்துவது என்பது இன்றைக்கு குளோபல் வார்மிங் என்று சொல்லப்படுகிற உலகம் வெப்பமயமாதல். இந்த உலக வெப்பமயமாதலில் பெரிய வாகனங்களை, குறிப்பாக மூன்று சக்கர வாகனங்களாக இருந்தாலும் நான்கு சக்கர வாகனங்களாக இருந்தாலும் அதற்கு பயன்படுத்தப்படுகிற பெட்ரோல், டீசல் போன்ற அந்த ஃபியூல், இதை குறைப்பதற்கு, அதனுடைய உபயோகத்தை தடுப்பதற்கு இன்றைக்கு இந்த உலகம் வெப்பமயமாதலிலிருந்து இந்த பூமியை காப்பதற்கு, எதிர்கால சந்ததியினரை பாதுகாப்பதற்கு உலக வய அந்த வெப்பமயமாதலில் குளோபல் வார்மிங் விஷயத்தில் இன்றைக்கு உலக நாடுகள் முழுமைக்குமே இந்த மிதிவண்டிகள் ஓட்டுவதை ஒரு கடமையாகவே கருதி கொண்டிருக்கிறார்கள். ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு என்று நினைக்கிறேன், நான் சென்னை மாநகரின் மேயராக இருந்தபோது நம்முடைய கோபன்ஹேகன் அந்த என்கின்ற ஒரு நகரத்தில் ஒரு மாநாட்டிற்காக சென்றிருந்தேன். உலக மேயர்கள் மாநாடு. அது மட்டுமல்ல, குளோபல் வார்மிங் ஒரு பெரிய அளவிலான ஒரு மாநாடு. அது உலகின் பல்வேறு நூற்றுக்கும் மேற்பட்ட தலைவர்கள் பங்கேற்ற அந்த மாநாட்டில் இந்தியாவின் உள்ளாட்சி அமைப்புகளின் பிரதிநிதியாக நான் அங்கே சென்றிருந்தேன். ஒரு மாநா அந்த மாநாட்டில்தான் கடந்த முறை நம்முடைய லண்டன் இங்கிலாந்தின் பிரதமராக இருந்த ஒரு இன்றைய லண்டன் மேயராக இருந்தவர், இப்பொழுது இங்கிலாந்தின் மே பிரதமராக கடந்த முறை இருந்தவர், அவரும் நானும் ஒரு அமர்வில் கலந்து கொண்டோம். அதேபோல் உலகின் சூப்பர் ஸ்டார் என்று சொல்லப்படுகிற கலிபோர்னியாவை சேர்ந்த அர்னால்ட், அவருடன் ஒரு செஷன்ஸில் நான் கலந்து கொண்டேன். அதோடு மட்டுமல்ல, உலக மேயர்கள் ஃபெடரேஷனின் தலைவர் அவரும் நானும் சைக்கிளில் அந்த கோபனேகனை, டென்மார்க்கின் தலைநகர் கோபனேகனை ஏழு கிலோமீட்டர் சைக்கிளில் சுற்றி வந்தோம். அந்த புகைப்படமெல்லாம் அன்றைக்கு தமிழ்நாட்டில் பெரிதாக வந்தது. அப்பொழுது இந்த சைக்கிளின் உபயோகம் என்பது எந்த அளவுக்கு உலகில் பிரபலப்படுத்த வேண்டும் என்பதை ரெண்டாயிரத்தி ஏழிலேயே உலக நாடுகள் முடிவு செய்து அன்றைக்கு பெரிய கார்கள் இருக்கிறது, பெட்ரோல் டீசல் போன்றவைகளின் உபயோகத்தை குறைக்க வேண்டும் என்கின்ற வகையில் இந்த சைக்கிளின் பயன்பாடு என்பது அன்றைக்கு பெரிய அளவில் சொல்லப்பட்டது. அப்பொழுதுதான் அந்த டென்மார்க்கில் நாங்கள் சுற்றி பார்த்த இடங்களிலெல்லாம் இப்போது காருக்கு எப்படி தனியாக சாலை இருக்கிறதோ, அந்த அதே போல் இன்றைக்கு பேருந்துகளுக்கு எப்படி தனியாக ட்ராக் இருக்கிறதோ, சைக்கிளுக்கும் ட்ராக் இருக்கிறது. நகரத்தின் எல்லா இடங்களிலும் சைக்கிள் ட்ராக் இருக்கிறது. அதை கடந்து ஒரு மீட்டரும் பொருத்தப்பட்டிருக்கிறது. அந்த கோபனேகனில் சைக்கிளில் எத்தனை சைக்கிள் இந்த பாதையில் சென்றது என்பதை மாலையானால் அந்த மீட்டரில் நாம் பதிவு பதிவாகும், அதை தெரிந்து கொள்ள முடியும். எவ்வளவு சைக்கிள்கள் அந்த பாதையை கடந்து இன்றைக்கு சென்றிருக்கிறது என்கின்ற அந்த விஷயத்தை தெரிந்து கொள்ள முடியும். இது கோபனேகனில் மட்டுமல்ல, ஐரோப்பாவின் பல்வேறு நாடுகளில் இது மாதிரியான மீட்டர்களை பொருத்தியிருக்கிறார்கள். சைக்கிளுக்கு ஒரு பெரிய அளவில் அங்கே இதை சைக்கிள் ஓட்ட வேண்டும் என்கின்ற ஒரு விழிப்புணர்வையும் ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். இது ரெண்டாவது, இந்த உலக வெப்பமயமாதலுக்கு சைக்கிளின் பயன்பாடு என்பது பெரிய அளவில் உறுதுணையாக இருக்கிற ஒரு உபகரணம். இதை கடந்து இன்னொன்று, இந்த சைக்கிள் மிதிப்பதினால் இன்றைக்கு உடற்பயிற்சிக்கு இது ஒரு பெரிய அளவில் ஒரு காரணியாகவும் இருந்து கொண்டிருக்கிறது. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், சென்னையில் உடற்பயிற்சியை பேணி பாதுகாக்க வேண்டும், உடலில் அந்த நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க வேண்டும் என்பவர்கள் ஒன்று காலையில் அதிகமாக நடந்து கொண்டிருப்பார்கள், இல்லையானால் சைக்கிள் ஓட்டி கொண்டிருப்பார்கள். உடற்பயிற்சி முக்கியத்துவம் தருகிற யாராக இருந்தாலும் ஒன்று காலையில் நடப்பார்கள், இல்லையானால் ஓடிக்கொண்டிருப்பார்கள், இல்லையானால் சைக்கிள் ஓட்டி கொண்டிருப்பார்கள். பேசிக்கொண்டிருக்கிற நான் இன்று காலை கூட பதினோரு கிலோமீட்டர் ஓடியும் நடந்து விட்டும் தான் இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கிறேன். இப்படி தினந்தோறுமான அன்றாட பழக்க வழக்கங்களில் இந்த மூன்று விஷயங்கள் இன்றைக்கு உலக மக்களுக்கு ஒரு அவசியமான ஒன்றாக ஆகியிருக்கிறது. காலையில் நடப்பது, ஓடுவது, சைக்கிள் ஓட்டுவது. எனவே அந்த வகையில் உடற்பயிற்சிக்கு இது ஒரு பெரிய உபகரணமாக இருந்து கொண்டிருக்கிறது. எனவே மூன்று வகையான உபயோகங்களை கொண்டிருப்பது இந்த மிதிவண்டி. கால விரயத்தை குறைப்பது, உலக வெப்பமயமாதலுக்கு துணையாக இருப்பது, உடற்பயிற்சிக்கு ஏதுவான ஒரு உபகரணமாக இருப்பது. அந்த வகையில் மூன்று வகையில் இந்த சைக்கிள் நமக்கு ஒரு பெரிய அளவில் உதாரணமாக இருந்து கொண்டிருக்கிறது. இப்போ அண்மையில் நடந்த ஒரு நிகழ்ச்சி உங்கள் அனைவருக்கும் நன்றாக தெரியும். நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் அமெரிக்காவுக்கு தொழில் முதலீடுகளை ஈர்ப்பதற்காக சென்றிருந்தார். எல்லாரும் பேப்பர்லையும் டிவிலையும் பார்த்திருப்பீங்க. அங்கே நடந்த ஒரு சுவையான சம்பவம் உங்களுக்கு நினைவு இருக்கும் என்று கருதுகிறேன். முதலமைச்சர் அங்கே போய் அந்த தொழில் முதலீடுகளை ஈர்ப்பதற்கு சென்றவர் மாலை நேரத்தில் அங்கே அவருடைய உடற்பயிற்சிக்கு ஒரு சைக்கிள் ஓட்டும் ஒரு படம், வீடியோ கிளிப்பிங்ஸ் ஒன்று தமிழ்நாட்டில் பெரிய அளவில் அது வந்தது. தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, சோசியல் மீடியாவில் உலகம் முழுக்கவும் அது ஸ்ப்ரெட் ஆனது. மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அந்த சைக்கிள் ஓட்டுகிற அந்த காட்சியை நீங்களும் கூட எல்லா இடங்களிலும் பார்த்திருப்பீர்கள். அந்த சைக்கிள் ஓட்டும் காட்சியை பார்த்துவிட்டு இந்தியாவின் இளம் தலைவர் பெருமதிப்பிற்குரிய ராகுல் காந்தி அவர்கள், உங்களுக்கு தெரியும், அந்த ராகுல் காந்தி ட்விட்டரில் என்ன போட்டிருந்தார்னா, சார் நீங்கள் அமெரிக்காவில் சைக்கிள் ஓட்டுறீங்க, சென்னைக்கு எப்போ வரப்போறீங்க, சென்னைக்கு வந்தீங்கன்னா நானும் உங்களோட தமிழ்நாட்டுக்கு வந்து நாம் ரெண்டு பேரும் சேர்ந்து சைக்கிள் ஓட்டுவோம் சார்னு சொல்லி அவர் ட்விட்டரில் போட்டிருந்தார். அந்த ட்விட்டர் மெசேஜை நம்ம முதலமைச்சர் பார்த்துட்டு அதுக்கு ஒரு பதில் போடுறாரு. என்ன பதில் போடுறாருன்னா, ஆமாம் வாங்க, நான் சென்னைக்கு வந்த உடனே நாம் ரெண்டு பேரும் சைக்கிள் ஓட்டுவோம். சைக்கிள் ஓட்டுறது மட்டும் இல்லை, சவுத் இண்டியன் ஃபுட்டை எங்கள் வீட்டில் வந்து நீங்கள் சாப்பிடுங்க, தென்னகத்து உணவு ரொம்ப நல்லா இருக்கும், இந்த சவுத் இண்டியன் ஃபுட்டை எங்கள் வீட்டில் சாப்பிடுங்க. அது மட்டும் இல்லை, கோயம்புத்தூரில் நான் ஒரு நிகழ்ச்சிக்கு வரும்போது எனக்கு ஒரு ஸ்வீட் பாக்ஸ் நீங்கள் கொடுத்தீங்க, தமிழ்நாட்டுக்கு சென்னைக்கு சைக்கிள் ஓட்ட நீங்கள் வரும்போது ஒரு ஸ்வீட் பாக்ஸ் பாக்கி இருக்குது, அதை நான் உங்களுக்கு தர வேண்டியது இருக்குது, வாங்க அப்படின்னு சொல்லி இவர் ஒரு ட்வீட் போட்டார். இதிலிருந்து நமக்கு என்ன தெரியுதுன்னா, இந்த சைக்கிள் ஓட்டுறதுல தலைவர்கள், நம்ம மாணவர்கள் மட்டுமல்ல தலைவர்களும் கூட இது ஒரு உடற்பயிற்சிக்கான உந்துதலை ஏற்படுத்துகிற ஒரு அற்புதமான விஷயம் என்பதை இன்றைக்கு உலகுக்கு உணர்த்தி கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில் இந்த மிதிவண்டிகள் என்பது உங்களுக்கு பெரிய பயனுள்ள ஒரு விஷயமாக இருக்கும் என்று நான் கருதுகிறேன். மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் கடந்த மூன்று ஆண்டுகளில் மட்டும் இந்த தமிழ்நாடு முழுவதிலும் எவ்வளவு மாணவ மாணவியர்களுக்கு சைக்கிள்கள் வழங்கப்பட்டிருக்கிறது என்றால் இதுவரை பதினாறு லட்சத்தி எழுபத்தி மூணாயிரத்தி முன்னூற்றி எழுபத்தி நாலு பேருக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. இதற்காக இந்த அரசு செலவிட்டிருக்கிற தொகை எட்நூத்தி இருபத்தி ஐந்து கோடி ரூபாய். அதேபோல் சென்னை மாவட்டத்தை பொறுத்தவரை எவ்வளவு பேருக்கு இந்த சைக்கிள்கள் மிதிவண்டிகள் வழங்கப்பட்டிருக்கிறது என்றால் இருபத்தி ஐந்து லட்சத்தி எண்பத்தி ஆறாயிரத்தி இருபத்தி ஐந்து லட்ச எண்பத்தி ஓராயிரத்தி ஐநூத்தி பன்னிரெண்டு பேருக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. இதற்காக செலவு இருபத்தி ஐந்து கோடியே எண்பத்தி ஆறு லட்சம். அதேபோல் நம்முடைய மதுரவாயலுக்கு மட்டுமே எவ்வளவு பேருக்கு இந்த ஒன்பது பள்ளிகளுக்கு என்று சொன்னால், நான் ஏற்கனவே சொன்னதைப் போல ஆயிரத்தி நானூற்றி எண்பது பேருக்கு எழுபத்தி ஒரு கோடியே முப்பது லட்சம் ரூபாய் செலவில் இன்றைக்கு இந்த மிதிவண்டிகள் வழங்கப்பட்டிருக்கிறது என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். அந்த வகையில் இன்றைக்கு இங்கே பேசிய மரியாதைக்குரிய நம்மளுடைய சட்டமன்ற உறுப்பினர் மிக தெளிவாக மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் இன்றைக்கு இந்த பள்ளி கல்வித்துறையில் செயல்படுத்தி கொண்டிருக்கிற திட்டங்களை மிக சிறப்பாக எடுத்து சொன்னார். நம்முடைய நொளம்பூர் ராஜன் பேசும்போது சொன்னார், அரசின் இரண்டு திட்டங்கள் பள்ளி கல்வித்துறையும் மருத்துவத்துறையும் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்கள் அடிக்கடி சொல்லுவதைப் போல எனது இரு கண்கள் கல்வித்துறையும் மருத்துவத்துறையும் என்று சொன்னதை அவர் கொஞ்சம் சொல்லும்போது உணர்ச்சி வசப்பட்டு எனது இரு கன்னங்கள் என்று சொன்னார். அது கன்னங்கள் என்று சொன்னாலும் கூட பரவாயில்லை, அந்த அளவுக்கு அது ஒரு மிக சிறந்த திட்டங்களாக நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் இன்றைக்கு தமிழகத்தில் அந்த திட்டங்களை செயல்படுத்தி கொண்டிருக்கிறார். நான் முதல்வன் என்கின்ற ஒரு திட்டம், இந்த நான் முதல்வன் என்கின்ற ஒரு திட்டத்தின்படி அரசு பள்ளிகளில் படித்த மாணவ மாணவியர்களுக்கு மேற்படிப்பு என்ன படிக்க வேண்டும், படித்து முடித்தவர்களுக்கு திறன் மேம்பாட்டு திறன் மேம்பாடு ஸ்கில் டெவலப்மெண்ட், அது எந்தெந்த வகையில் யார் யாருக்கு என்னென்ன பிடிக்கும், என்னென்ன தகுதிகளை அவர்களுக்கு இருக்கிறது என்பதை கண்டறிந்து அத்தகைய பயிற்சிகளை அளிக்க வேண்டும் என்பதற்காக இன்றைக்கு வழங்கப்பட்டு கொண்டிருக்கிற பயிற்சி. இதன் மூலம் இந்திய அளவிலும் மாநில அளவிலும் உலக அளவிலும் வேலை வாய்ப்புகளை பெற்ற மாணவிகள் கடந்த மூன்று ஆண்டுகளில் மட்டும் மாணவ மாணவியர்கள் நாற்பத்தி ரெண்டு லட்சம் மாணவ மாணவியர்கள் நான் முதல்வன் திட்டத்தின் மூலம் பயன்பெற்றிருக்கிறார். இந்த நான் முதல்வன் என்கின்ற அந்த மகத்தான திட்டத்தின் மூலம் நாற்பத்தி ரெண்டு லட்சம் இளைய சமுதாயத்தினருக்கு வாழ்வு கிடைத்திருக்கிறது, வாழ்வாதாரம் நிலைத்திருக்கிறது. அதேபோல்தான் இங்கே பேசியவர்கள் எல்லாம் எடுத்து சொன்னதைப் போல காலை உணவு திட்டம், காலை உணவு திட்டம் என்கின்ற ஒரு மகத்தான திட்டத்தை மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் செயல்படுத்த தொடங்கி இதுவரை அரசு பள்ளிகள் மற்றும் அரசு நிதி உதவி பெறுகிற பள்ளிகள் என்கின்ற வகையில் இருபத்தி ஒரு லட்சம் குழந்தைகள் இந்த காலை உணவு திட்டத்தால் பயன்பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள். அதேபோல் தமிழ் புதல்வன் என்கின்ற திட்டம் மாணவிகளுக்கு மட்டுமே இந்த மாதந்தோறும் அரசு பள்ளிகளில் படித்த மாணவிகளுக்கு ஆயிரம் ரூபாய் உதவித்தொகை வழங்கப்பட்டு வந்த அந்த ஒரு திட்டம் இன்றைக்கு புதுமை பெண் என்கின்ற ஒரு திட்டம். மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் நினைவு புதுமை பெண் என்கின்ற அந்த திட்டத்தின்படி இன்றைக்கு எவ்வளவு மாணவ மாணவியர் பயன்பெற்றிருக்கிறார்கள் என்றால் மூன்று லட்சத்தி மூன்று லட்சத்திற்கும் மேற்பட்ட மாணவ மாணவியர்கள் இன்றைக்கு அந்த திட்டத்தின் மூலம் பயன்பெற்று இன்றைக்கு மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் பெற்று வருகிறார்கள். அந்த வகையில் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் இன்றைக்கு மாணவிகளுக்கு மட்டுமே இந்த திட்டத்தின் மூலம் பயன் கிடைத்துக் கொண்டிருக்கிறது என்பதால் மாணவர்களுக்குமாக இந்த திட்டம் பயன்பெற வேண்டும் என்கின்ற வகையில் கடந்த ஒரு மாதத்திற்கு முன்னால் தான் கோவையில் முன்னூற்றி எண்பது கோடி ரூபாய் செலவில் மூன்று லட்சத்தி எழுபத்தி எட்டாயிரம் மாணவர்கள் பயன்பெறுகிற வகையில் தமிழ் புதல்வன் என்கின்ற திட்டத்தை தொடங்கி வைத்திருக்கிறார்கள். ஆக தமிழ்நாட்டின் கல்வித்துறையில்தான் தமிழ் புதல்வன் என்கின்ற திட்டம், புதுமை பெண் என்கின்ற திட்டம், நான் முதல்வன் என்கின்ற திட்டம், காலை உணவு திட்டம் என்கின்ற பல்வேறு திட்டங்கள் இன்றைக்கு பயன்பாட்டில் இருக்கிறது. இந்த எல்லா திட்டங்களுமே அரசு பள்ளிகளை நோக்கி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அரசு பள்ளி மாணவர்களிடையே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அரசு நிதி உதவி பெறுகிற பள்ளிகளை மாணவர்களுக்கு பயன் தருகிற வகையில் இந்த திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறது. வேறு எந்த காலத்திலும் இல்லாத அளவுக்கு இந்த பள்ளிகளை சீரமைப்பதற்கு பள்ளிகளில் புதிய வகுப்பறைகளை, ஆய்வரங்கங்களை, கூட்ட அரங்குகளை, இந்த லேப்ஸ் என்று சொல்லக்கூடிய ஆய்வு கூடங்களை கட்டுவதற்கும் இன்றைக்கு இந்த அரசு ஏழாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் ஐந்து ஆண்டுகளுக்கு என்று நிதி ஒதுக்கீடு செய்து அதற்கு பேராசிரியர் அன்பழகனார் பள்ளி மேம்பாட்டு திட்டம் என்று பெயரிட்டு இன்றைக்கு அந்த திட்டத்தின்படி ஆண்டுதோறும் ஆயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் அளவுக்கு தமிழ்நாட்டில் இன்றைக்கு கட்டிடங்களை சீரமைக்கும் பணிக்கு நிதி ஒதுக்கீடு செய்திருக்கிறது. ஆக ஒரு ஐந்தாண்டுக்கு ஏழாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய், ஆண்டொன்றுக்கு ஆயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் கட்டிடங்களை சீரமைக்கும் பணிக்கு இந்த ஆண்டு நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. தமிழக அரசின் கல்வித்துறை வரலாற்றில் வேறு எப்போதும் இல்லாத அளவுக்கு இந்த மாதிரியான திட்டங்கள் இன்றைக்கு செயல்படுத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. நம்முடைய மரியாதைக்குரிய சட்டமன்ற உறுப்பினர் திரு காரம்பாக்கம் கணபதி அவர்கள், அவர் எல்லா துறையிலும் வல்லவர். அவர் எதை செய்தாலும் அதில் காரணம் இருக்கும். அந்த வகையில் திரு கணபதி அவர்கள் இன்றைக்கு இந்த தொகுதியின் மேம்பாட்டுக்கு அடிப்படை வசதிகளை அதிகரிப்பதற்கு அவருடைய பேச்சாக இருந்தாலும் செயலாக இருந்தாலும் பெரிய அளவில் இன்றைக்கு இந்த தொகுதி மக்களை மகிழ்ச்சியுற செய்து கொண்டிருக்கிறது. அந்த வகையில் பள்ளிகளிலும் இருக்கிற மாணவர்கள் மகிழ்ச்சி அடைகிற வகையிலும் பள்ளிகளின் வளர்ச்சிக்கு உதவியாக இருக்கிற வகையிலும் இன்றைக்கு பல்வேறு திட்டங்களை இந்த தொகுதியில் செயல்படுத்தி கொண்டிருக்கிறார். அந்த வகையில்தான் இந்த திட்டமும் இன்றைக்கு மிக சிறப்பான வகையில் இங்கே பயன்பாட்டிற்கு வந்திருக்கிறது என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்து இந்த ஒன்பது பள்ளி மாணவர்களுக்கும் இந்த மிதிவண்டிகள் தருவதை நான் உண்மையிலேயே மகிழ்ச்சியாக கருதுகிறேன். இந்த நிகழ்ச்சியை பொறுத்தவரை இங்கே தொகுத்து வழங்கிய ஆசிரியர்கள் சொன்னதைப் போல நானும் ஒரு அரசு பள்ளி மாணவன். தொடக்க கல்வியிலிருந்து உயர்நிலை மேல்நிலை கல்வி வரை அரசு பள்ளியில் படித்தவன் என்கின்ற வகையில் இன்றைக்கு அரசு பள்ளிகளில் படித்தவர்கள் யாரும் வீண் போக மாட்டார்கள் என்பதற்கு மேடையிலே வீற்றிருப்பவர்கள் இன்றைக்கு சான்றாக இருந்து கொண்டிருக்கிறோம். பள்ளிக்கல்வித்துறையின் அமைச்சர் மாண்பிற்கினிய அமைச்சர் அன்பில் மகேஷ் கூட அடிக்கடி சொல்லுவார், இந்த அரசு பள்ளிகளை பொறுத்தவரை இது வறுமையின் அடையாளம் அல்ல, பெருமையின் அடையாளம் என்று இன்றைக்கு இந்த அரசு பள்ளிகளை சொல்லுவார். அந்த அளவுக்கு இந்த பள்ளிகளின் கல்வித்தரத்தை மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் இன்றைக்கு உயர்த்தி கொண்டிருக்கிறார்கள். இறுதியாக மாணவ மாணவியர்களுக்கு அறிவுரை அல்ல, ஒரு செய்தி. பொதுவாகவே இந்த மாதிரியான நிகழ்ச்சிகளில் அறிவுரை சொல்வதோ ஆலோசனைகள் சொல்வதோ எந்த மாணவர்களும் ஏற்றுக்கொள்வதில்லை. ஆனாலும் அனுபவத்தை சொன்னால் அதை ஏற்றுக்கொள்வதில் இன்றைக்கு மாணவர்கள் உண்மையிலேயே அதை ஏற்றுக்கொள்வார்கள். அந்த வகையில் என்னுடைய அனுபவத்தை, மிக மிக ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்த நான் அதிகமாக படிக்க வேண்டும் என்கின்ற ஆசை இருந்தாலும் வறுமையின் காரணமாக என்னுடைய பெற்றோர் என்னை பன்னிரெண்டாம் வகுப்புக்கு மேல் படிக்க வைக்க இயலவில்லை. அதற்கு பிறகு நான் சாதாரணமாக எனக்கு மனதில் இருந்த ஒரு பெரிய அழுத்தம், எப்படியாவது என் பெயருக்கு பின்னால் இரண்டு எழுத்துக்கள் இருந்தால் நன்றாக இருக்குமே என்கின்ற அழுத்தத்தோடு, அது நடைபெற முடியாமல் போய்விட்டதே என்கின்ற ஏக்கத்தோடு வாழ்க்கையை நகரத் தொடங்கி கல்யாணமாகி இரண்டு குழந்தைகள் பெற்றதற்கு பிறகுதான் தொண்ணூறாம் ஆண்டு ஓப்பன் யூனிவர்சிட்டியில் சென்னை திறந்தவெளி பல்கலைக்கழகத்தில் பிஏ வகுப்பில் சேர்ந்தேன். பிஏ ஹிஸ்டரி சேர்ந்து அங்கே படிக்க வேண்டும் என்று நினைத்த போது உண்மையில் அரசியல் அப்போதே ப ஒரு பல்வேறு பொறுப்புகளில் எண்பத்தி ஏழாம் ஆண்டே பகுதி இளைஞரணியின் அமைப்பாளர், கட்சி பொறுப்புகளிலெல்லாம் இருந்த காரணத்தினாலும் அன்றைக்கு அன்றைக்கும் அந்த வறுமை என்னை துரத்தி கொண்டிருந்த அந்த சூழலிலும் கூட அந்த படிப்பு என்பது எனக்கு ஒரு எட்டாக்கனியாகவே இருந்தது. மூன்றாண்டுகளில் முடிக்க வேண்டிய அந்த பிஏ என்பது ஐந்து ஆண்டுகளானது நான் முடிப்பதற்கு. அப்படியானால் நீங்கள் முடிவெடுத்துக் கொள்ளலாம், ஃபெயிலாகி ஃபெயிலாகி பாஸ் ஆனால் தான் அஞ்சு வருஷத்தில் போய் அதை முடிக்க முடியும். அந்த வகையில் அஞ்சு வருஷம் கழித்து தான் தொண்ணூற்றி அஞ்சில் தான் பிஏவை முடித்தேன். பிஏ முடித்ததுக்கு அப்புறம் கூட எனக்கு ஒரு பெரிய சந்தோஷம் இல்லை. ரெண்டு எழுத்து தானே, இன்னும் ரெண்டு மூணு எழுத்து இருந்தால் நல்லா இருக்குமே, இன்னும் அதுக்காக ஏதாவது பண்ணணுமே அப்படிங்கிறதுக்காக பெங்களூரில் இருக்கிற சட்ட பல்கலைக்கழகத்தில் இந்த சட்டக்கல்வி பயில அங்கே சேர்ந்தேன். எல்எல்பி படிக்கிறதுக்கு அங்கே சேர்ந்து மூணு வருஷம், தொண்ணூற்றி அஞ்சுலேருந்து தொண்ணூற்றி எட்டு வரைக்கும் மூணு வருஷத்தில் அங்கே எல்எல்பி முடித்தேன். தொண்ணூற்றி ஒன்பது அக்டோபர் பதினேழாம் தேதி நான் என்ரோல் பண்ணணும், அட்வொகேட்டாக என்ரோல் பண்ணணும். அப்போது அந்த அட்வொகேட்டாக என்ரோல் பண்ணுறப்ப டேட்டு முடிஞ்சிருச்சுன்னு சொன்னாங்க. அன்றைக்கி ஒரு சிறப்புக்குரிய நாள். என்னன்னு கேட்டேன், வாஜ்பாய் வந்து இந்தியாவின் பிரதமராக பொறுப்பேற்றுக்கிற அந்த நாள் அன்றைக்கி தான் இங்கே என்ரோல் பண்ணுறதுக்கு கவுன்சிலில் ஒரு டேட்டு. நான் சொன்னேன், இது ஒரு அடையாளமிக்க நாள், இந்த நாளில் நடக்கிற அந்த என்ரோல்மெண்ட்டில் என்னை எப்படியாவது சேர்த்துக்கணும்னு சொல்லி இன்ஃப்ளூயன்ஸ்லாம் பண்ணி அந்த லிஸ்ட்டில் நான் ஒரு ஆளாக சேர்ந்து அன்னைக்கு ஹைகோர்ட்டில் வந்து வழக்கறிஞராக என்ரோல் பண்ணிக்கினேன். பண்ணிவிட்டு இன்றைக்கும் கூட ஒரு பெரிய அளவிலான சந்தோஷம் என்னன்னா, நான் நிறைய நிகழ்ச்சிகளில் சொல்லியிருக்கிறேன். பேசின எல்லோருமே சொன்னாங்க, தொகுத்து வழங்கி கொண்டிருப்பவர்களும் சொன்னார்கள். மா சுப்பிரமணியன் தொண்ணூற்றி ஆறுலேருந்து ரெண்டாயிரத்தி ஆறு வரைக்கும் மேயராகவும் கவுன்சிலராகவும் இருந்தார், சேர்மனாகவும் இருந்தார். அதுக்கப்புறம் எம்எல்ஏவாக ரெண்டாயிரத்தி பதினாறுலேருந்து இருந்தார், இப்போ மந்திரியாக இருந்தாருன்னெலாம் சொன்னாங்க. இதெல்லாம் முன்னால் மாதிரி எதுவானாலும் முன்னால் வர்றது ரொம்ப ஈஸி. முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர், முன்னாள் மாநகராட்சி மன்ற உறுப்பினர், முன்னாள் சேர்மன், இதெல்லாம் முன்னால் போயிடும். ஆனால் படித்தது மட்டும்தான் என்னால் நிற்கும் கடைசி வரைக்கும். மா சுப்பிரமணியன் பிஏ எல்எல்பிங்கிறது தான் நான் கடைசியில் மண்ணுக்குள்ளே போகிற வரைக்கும் அந்த நாலு அஞ்சு எழுத்து தான் என் பின்னாடி நிற்கும். அதனால் படிப்பு ரொம்ப முக்கியமானது. அதுவும் குறித்த நேரத்தில் படிப்பது. நீங்களும் என்ன மாதிரி கல்யாணம் ஆகி குழந்தெல்லாம் பெற்று அதுக்கப்புறம் டிகிரி வாங்கணும்னு நினச்சா மூணு வருஷத்தை எப்படி நான் அஞ்சு வருஷத்தில் படித்து முடிச்சேனோ அந்த மாதிரி தான் வந்துடும். அதனால் மூணு வருஷத்தை படிப்பை மூணு வருஷத்துலேயே முடிக்கணும்னா அதுக்கான நேரத்தில் இப்போ அப்பா அம்மா உங்களுக்கு படிக்க வைக்கிறதுக்கான ஒரு நல்ல ஒரு சூழலை ஏற்படுத்தி கஷ்டப்பட்டு நம்மளை படிக்க வைக்கிறாங்க. இந்த மாதிரி எங்களை அன்றைக்கி படிக்க வைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லாமல் போனதால் தான் நான் இன்றைக்கி வந்து அந்த படிப்பை தொடர்றதுக்கு அவ்வளோ பெரிய கஷ்டப்பட்டேன். நீங்கள் அந்த மாதிரி இல்லை. உங்களுடைய தாய் தந்தையர் பெற்றோர் மிக சிறப்பாக உங்களை படிக்க வைக்க வேண்டும் என்பதில் காட்டுகிற ஆர்வம், அதனால்தான் நீங்கள் இவ்வளோ பெரிய சாதனையாளர்களாக விளங்கி கொண்டிருக்கிறீர்கள். உரிய நேரத்தில் படித்து மிகப்பெரிய அளவில் நொளம்பூர் ராஜனை நான் நொளம்பூர் ராஜன் சொன்னதைப் போல எதிர்காலத்தில் இந்த மேடையில் வந்து நீங்கள் பேசும்போது சாதித்தவர்களாக நின்று சாதனையாளர்களாக நின்று நீங்கள் மற்றவர்களுக்கு வழிகாட்டி.